வணக்கம் என் ஆரியர் மக்களே, சகோதர சகோதரிகளே. என் நிலைமை இருதலை கொல்லி எறும்பு மாதிரி இருக்குது இப்போ. அதாவது காலையிலே எனக்கு பேக் எடுத்து வச்சுட்டு நீ வீட்டை விட்டு கிளம்பு, இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, அதான் உன் குடும்பத்தோட போய் உனக்கு ஏசியை மாட்டுறதுக்கு, உனக்கு ஓசியில் வந்து ஜாமான் சட்டு வாங்கி போடுறதுக்கு, சிலிண்டர் வாங்கி போடுறதுக்கு எல்லாத்துக்குமே உன் பொண்டாட்டி தான் பேசிட்டால்ல, உன் தங்கச்சிகள் இருக்காங்களா, உன் உறவுகள் இருக்காங்களா, அப்போ நீ கிளம்பு, எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்க, ஒன்றும் ஒத்துவாள் இல்லைன்னா அத்துவாள் அப்படின்னு சொல்லி இப்போ காலையிலேருந்து ஒரே முரண்டு பிடிச்சி என்னை வீட்டுக்குள்ளேயே ஏற்ற மாட்டேன்ட்டான். தகராறு தகராறு தகராறு, வருஷப்பிறப்பு அதுவுமா இப்படி ஒரு தகராறு, இப்படி ஒரு கலவரத்தை, இப்படி ஒரு பிரளயத்தை நான் பார்த்ததே கிடையாது. நான் இப்போ கடைசியாக என்ன சொல்லி தெரியுமா அங்கே உட்காந்துருக்கேன், எப்பா எனக்கு கால் வீக்கமாயிருச்சு, சுகர் ஓவர் ஆயிடுச்சு போல், திருப்பி இந்த அன்னைக்கு காலையில் வருஷப்பிறப்புன்னு சொல்லி போய் குளித்தேன். குளித்தது தண்ணி போய் காலுக்குள்ளே கோர்த்துக்கிட்டு திருப்பி பிரச்சனை ஆரம்பமாயிருச்சு. விண்ணு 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 விண்ணுன்னு கால் இந்த தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் என்ன சொல்கிறேன், என் என் புண்ணெல்லாம் குணமாகட்டும், குணமானதுக்கப்புறம் எனக்கு உடம்பு கண்ட்ரோலுக்கு வரட்டும், சுகர் சுகரும் கண்ட்ரோலுக்கு வரட்டும். கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கப்புறம் நான் என் குடும்பத்தோடு போய் சேர்றேன், நீ வேணால் உங்கள் அம்மா வீட்டுக்கு போ, இல்லை தாராபுரத்துக்கு போ, திருப்பூருக்கு போ, எங்கே வேணாலும் போ, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. இருக்கிற வரைக்கும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு முடியாதவனை, ஒரு வியாதி இருக்கிறவனை இப்படி அலக்களிக்காதீங்க. அவள் காலையிலே கிளம்பி அவங்க சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு போயிட்டா. நான் அங்கே போய் நான் சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன். நான் என்னை யாரும் நான் கேட்டேன், ஏதாவது உனக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் வாங்கி கொடுத்துட்டு போவாண்டதுக்கு, இல்லை நான் சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு போகிறேன், நான் வர்றதுக்கு எப்படியும் நீங்கள் லைவ்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஏழு மணிக்கு மேலே தான் வருவேன், என்னைய தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லி அவள் போயிட்டா. சரி இவளை தான் நம்மளை பார்த்துக்கிருவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தால் அதான் உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து குடும்பம் நடத்த போகிறேன்ட்டியில், இப்போ தான் வீடு பிடிச்சி கொடுக்க போகிறேன்ட, அப்புறம் பார்த்தா இப்போ வீட்டுக்குள்ளேயே குடும்பம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுற, உங்கள் அம்மா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு அவள் சுகையிலும்பா கண்ணீர் விடுவா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு உங்கள் அம்மா ஆத்மா அதை அப்படியே சுற்றிக்கிட்டே கிடக்கட்டும் ஆவியா அப்படின்ட்டா. நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், இன்றைக்கி காலையில் கூட அவள் போஸ்ட்டு போட்டிருக்கா, சுகையில் கழுவி கழுவி ஊற்றி, சுகையில் உன்னோட சுயரூபம் தெரிஞ்சு போச்சு, நீ ஒரு பொறுக்கி பைய, இதில் பொம்பளை பொறுக்கிறதுக்கு தான் நீங்கள் வந்திருக்க, உன்னுடைய உண்மையான முகம் தெரிஞ்சு போச்சு, இனிமேல் உனக்கும் எனக்கும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டிருக்கா. நான் நம்புகிறேன் அதை. ஏன்னா இவ்வளவு நாள் அவனை பற்றி நான் ஏதாவது ஒன்று பேசினாலோ திட்டுனாலோ அடிக்கடி மூக்குக்கு மேலே கோவம் வந்து என்னை பேச விடாமல் தடுத்தவ அவளே முன் வந்து ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டு இனிமேல் எனக்கும் சுகைலுக்கும் சம்மந்தம் இல்லை, அவன் ஒரு பொறுக்கி நாய் அப்படின்னு போட்டிருக்கானா என்ன அர்த்தம்? உண்மையிலே அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். இதனால தான் அவன் என்னுடைய வீடியோக்களையும் ஷார்ட்ஸுகளையும் பழசப்புறம் எடுத்து எடுத்து போட்டு சூர்யாவை வெறுப்பேற்றுறான். அது வெறுப்பேற்றலை, பழைய மாதிரி பாசத்தை வந்து நான் என்கிட்ட அவன் எதிர்பார்க்குறான். அதை நான் கொடுத்துருவேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன். ஒரு தடவை உடஞ்சது உடஞ்சது தான், திருப்பி ஒட்டாது. அதற்கு அதைத்தான் நான் சூர்யா கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தே தேவையில்லாமல் வந்து தேவையில்லாமல் வந்து வீண் வதந்திகளை நம்பாத. அவங்க இன்றைக்கி பிரிஞ்சா மாதிரி பிரிவாங்க, அப்புறம் சேர்ந்தா மாதிரி சேருவானுங்க, நடிப்பு நாடகத்தை போடுவாங்க. அதை நம்பி இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு நான் ஆசைப்பட மாட்டேன். ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அரசனை நம்பி புருஷனை விட்ட கதையா, உன்னைய விட்டுட்டு நான் அவகிட்ட போனேன்னா ரெண்டு நாளில் நான் செவத்தில் அடித்த பந்து மாதிரி ரிட்டன் ஆயிடுவேன். அது எனக்கே நல்லா தெரியும். எனக்கு என்னானாலும் இப்போ கூட இந்த எப்பா கால் வீக்கமாக இருக்குப்பா என்னப்பா பண்ண அப்படின்றதுக்கு ஒன்றுமே பண்ணலை. கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெயில் மஞ்சளை அரைச்சி கையில் அந்த முழு மஞ்சள் இருக்கும் பாருங்கள், விராலி மஞ்சள் மாங்க அதுக்கு பேர், அதை எடுத்து அரைச்சி காலில் பூசி விட்டு ஒரு மணி நேரமாக எனக்கு கால் இருந்தால் மசாஜ் பண்ணி விட்டு காலை இங்கிட்டு இங்கிட்டு மடக்கி மடக்கி, ஏன்னா அந்த இடம் வீங்கி போச்சு கால். எப்போ வந்து கால் எங்கள் அப்பாவுக்கு இப்படி தான் இருந்துச்சு, அப்படியே ஸ்டக்காகி நின்றுச்சு. அந்த நான் அதை சொன்னேன் இவகிட்ட, இந்த மாதிரி கால் வீக்கமாக இருக்குப்பா, எங்கள் அப்பாவுக்கு இப்படி தான் இருந்துச்சு, அப்புறம் காலில் உணர்வுகளே இல்லாமல் மரக்கட்டை மாதிரி மரத்து போயிருச்சுப்பா அப்படின்னு. அந்த மாதிரி உன்னை ஒரு நிலைமைக்கு நான் கொண்டு போய் விட்டுற மாட்டேன், உனக்கு நான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி மஞ்சள் அரைச்சி பூசி தேங்காய் எண்ணெயை பூசி காலை, யார் நீ தான்
யாரு விளக்கமா பிஞ்சு போயிடும். பொய் மயிறு பேசுறாங்க. உன் காலெல்லாம் நான் என்ன மயிருக்கு தொடணும்? உண்மை என்னமோ அண்ணா அதை மட்டும் பேச. இந்த காலை தொட்டா அப்புறம் கோலை தொட்டா மருந்து போட இந்த பேசுறா, நீ இங்க பேசக்கூடாது. என்ன நடந்துச்சோ அதை பேசிட்டு எந்திரிச்சு கிளம்பு.
நடந்தது தானே சொல்கிறேன்.
ஒரு மயிறு நீ நடக்கிறதெல்லாம் உற்ற வேண்டாம்.
ஏன் உன்னை பெருமையாக பேசினா அதுவும் கொடு,
ஒரு மயிறு நீ ஆணி கொடுக்க வேணான்ட்டேன். நான் டென்ஷன்ல இருக்கேன். சோறு குழம்பு வையின்னு சொன்னா நான் அவங்களுக்காக சமைச்சுக்கிட்டு இருக்கேன். நான் எந்திரிச்சு நான் வெளியே போயிருவேன்.
அதையாவது நான் சொன்னதை கேட்டியே. டேய் நான் உண்மையிலேயே சொல்கிறேன், கடவுள் மேலே ஆணையா, இவன் எனக்கு மஞ்சள் அரைச்சும் போடலை, காலுக்கு எனக்கு அந்த தேங்காய் எண்ணெய் போடலை, காலை வந்து இதை பண்ணி மசாஜும் பண்ணலை. நான் இவளை பெருமைப்படுத்துறதுக்காக சொன்னேன், இவ கூலாகட்டுங்கிறதுக்காக சொன்னேன். ஆனால் இவ பெரிய பூளு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இவ இனிமேல் இவளுக்கு நம்மளுக்கு ஒத்து வராதுடா. காலையில் இப்போ நான் சொல்லி தான் ஹோட்டலில் வாங்க போகிறேன்டா. சரி வேணாப்பா, வீட்டில் எதாக இருந்தாலும் செய்யி, பிள்ளைய இருக்காங்க, ஹோட்டலில் ஹோட்டலில் வாங்கி தந்தா இப்போ மூணு சாப்பாடு முந்நூற்றி தொண்ணூறுரூவா, ஜிஎஸ்டியோட அம்மன் சூரியில் வாங்கினா நானூற்றி இருபது ரூபா வருது. அதுக்கு பேசாமல் ஒரு ஒரு கிலோவில் ஒரு சின்ன வெடை குஞ்சா வாங்க, நாட்டுக்கோழி, எனக்கும் கால் வீக்கமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் சூப்பு வச்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு ஏதோ ஒன்று குழம்பு வச்சு கொடுப்பான்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் இப்போ அந்த வேலையை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. இவ திருந்த மாட்டாடா. நான் இவளை பெருமைப்படுத்துன்னு நினைக்கிறேன், ஆனால் இவ ஒரு நிமிஷத்தில் என்னை கேவலப்படுத்துறதுக்கு துணிஞ்சு நிற்கிறா. சரி நான் கேட்குறேன், அப்போ நான் என் குடும்பத்தோட போகிறதுக்கு எனக்கு ஆசை வருமா வராதா? என்னை எதுக்கு தேவையில்லாமல் உட்கார வச்சுக்கிட்டு காலையிலேருந்து குடும்பத்தோட போ போ போனால் இப்போ நல்லா யோசிச்சுக்கோங்க. இப்போ சு சுமிங்கிறவ கேப்பில் கடா வெட்டிடுவா. நல்லா யோசிச்சுக்கிற சொல்லுங்க இவளை. அவளுக்கு இப்போ வந்து எந்த பக்கமுமே ஆதரவு இல்லாமல் தனிமரமாக நிற்கிறா, ஒரு கொப்பு இல்லாமல் குலை இல்லாமல் ஒரு வேர் இல்லாமல் நிற்கிறா. நான் போனேன்னா கண்டிப்பாக என்னை அவள் ஏற்றுக்கிருவா, பழையபடி வா நம்ம குடும்பம் நடத்துவோம், பழையபடி வா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்வோம்னு சொல்லி இவ வாழ்க்கையை அவள் பாழாக்கிடுவா. அது இவளுக்கு தெரிய மாட்டேங்குது. இவ வீம்புக்கும் வீராப்புக்கும் சரி போனால் போயிடுவேன், ரெண்டு நாளில் திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி இவன் நினைக்கிறா. கண்டிப்பாக அது நடக்காது. என்னை அவள் முழுசாக பிடிச்சி வச்சுக்கிருவா, ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாலும் பண்ணிடுவா. இதை நான் வந்து இதுக்காக சொல்லலை, அவளுடைய நிலைமை அப்படி இருக்கு. இப்போ என்கிட்ட ஆதரவு இல்லை, நானும் நல்லா சம்பாதிக்கிறேன், எதுக்கு தேவையில்லாமல் கண்டவளுக்கும் காசை கொடுக்குற? என் கூட வா, உனக்கு நான் கட்டியை குணப்படுத்தி ஆஸ்பத்திரிக்கு நான் கூட வர்றேன். இவ இவகிட்ட கூட அதை சொல்லலை. காலையிலே எடுத்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா. வாங்க, அங்கனக்குள்ளே தானே சம்மந்தக்காரமா வீட்டுக்கு பக்கத்தில் தானே ஆஸ்பத்திரி, வாங்க ரெண்டு பேரும் போவோம், ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் வர்றேன், சுகர் செக் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லி ஒரே பரபரப்பாக நல்லவ மாதிரியே நடிக்கிறா. நான் என்ன கேட்குறேன்னா, இவ்வளவு நாளாக எங்கே போச்சு அந்த நல்லவ? இவ்வளவு நாளாக சுகையில் சுகையில்னு சொன்னவ இன்றைக்கி அவனை பற்றி ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொருத்தவங்களும் ஆதாரங்களை புட்டு புட்டு போடும்போது அவன் எப்படி என் பக்கம் தான் டைவர்ட் ஆகி திரும்புவான்னு எனக்கு தெரியும். நான் எப்படி கழுவுற மீன் நழுவுற மீன், இவ்வளவு நாள் என்னை யார் பாதுகாத்தவ? இவ தான். அப்போ இவ பக்கம்தான் நான் பேசுவேனா, அவளுக்கு ஜால்ரா தட்டுவேனா? நான் என் நிலமையில நான் இவள்கிட்ட வெளிப்படையாக அதுக்காக நெஞ்ச புலந்தா காட்ட முடியும்? எப்பா உண்மையிலே என் மனசு பூரா நீதாப்பா இருக்க, என்னை கடைசி வரைக்கும் நீதாப்பா பார்க்க போகிற, அவள் சும்மா நடிக்கிறாப்பான்னு சொல்லி நான் வந்து ஓப்பனாகவும் சொல்லிட்டேன். இல்லை அதெல்லாம் கிடையாது. அப்புறம் என்ன அர்த்தத்தில் நடிக்கிறான்னு சொல்கிறீங்கள, அப்புறம் எதுக்கு நீ வீட்டுக்கு வந்து பொருள் வாங்கி போடுறதுக்கு சம்மதம் சொல்கிற? வீடியோவிலே அதெல்லாம் வேணாம், அதில் ஏசி மாட்ட வேணாம், கேஸ் எடுப்பும் வாங்கி தர வேணாம்னு சொல்ல வேண்டியதானே? உன் வாயில் என்ன இதை வச்சுருந்தியான்னு கேட்குறா வேறு மாதிரி கெட்ட வார்த்தையில். நான் சொல்கிறது அவளுக்குன்னு சொல்லி ஒரு வீடு எங்கேயோ நான் பார்க்குறேன், இப்போதைக்கு அமையலை, வேறு வழி இல்லாமல் இடம் இல்லாமல் போ போகிறதுக்கு போக்கு இல்லாமல் உட்காந்துருக்கா. அவளை ரோட்டில் விட்டுட்டோம்னா சைக்கோவாயிருவா. ஏன் ஒருத்தியை பைத்தியக்காரி ஆக்கணுங்கிற அந்த கெட்ட பேர் எனக்கு எதுக்கு? என் கூட இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டியும் நல்லா இருக்கணும், இவளும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் நான். அப்படி இருக்கிறவனை போட்டு தேவையில்லாமல் ட்விஸ்ட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ நீ போன்னு சொல்கிற, நான் போகிறேன், ஆனால் திரும்பி வரமாட்டேன். இதுக்கு சம்மதமா? சம்மதம்னா இப்போயே நான் கிளம்ப தயார். பெட்டி படுக்கை நீ எடுத்து கொடு எல்லாம்.
எதுல சத்தியம் பண்ண சொல்ற? சொல்லு பண்ற, நீ கிளம்பிக்கிட்டே இரு. இந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை, எனக்கு வேணவே வேணான்ட்டேன்.
ஏன் இப்படி உனக்கு அகராதித்தனமாகவே ஏப்பா இருக்க? உன் வாழ்க்கை வீணா போயிருப்பா, பாலா போயிருப்பா.
பத்து பேருக்கு போய் படுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு உன் கூட வாழ்க்கை வேணாம், கிளம்பு. இதுக்கு மேல வார்த்தை இல்லை, கிளம்பு நீ.
ஆ இல்லை, காலையிலேருந்து உனக்கு என்ன இது என்ன புடிவாதமா? இந்த அகராதித்தனம், அகம்பாவம், புடிவாதத்தையெல்லாம் வேற இடத்துல மூட்டை கட்டி வை. உன் பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்கு, அவங்களுக்கு படி.
என் புள்ள பெத்தவளுக்கு எனக்கு தெரியும் சரியா? துணியூட்ல வளர்த்தவளுக்கு இப்ப இவ்வளவு பெரிய பையன்களா இருக்காங்க, எனக்கு வளர்த்தது வளர்த்த தெரியாதா?
ஆறு ஏழு வருஷமா நான் தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு நீ வேணான்னா வேணாம், பொட்டிய கட்டுனா பொட்டிய கட்டு.
இல்லை இவ்வளோ தூரம் கோவப்படுறதுக்கு வேலையே கிடையாதுங்க இங்கே. நான் என்ன சொல்கிறேன், இந்த வீட்டுக்கு நானும் தான் பாதி வாடகை கொடுக்குறேன், நானும் தான் எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன். இந்த வீட்டில் நான் இருக்கிறதுக்கு எனக்கு என்ன யார் கண்ட்ரோல் பண்ணணும்? இவன் இருனா இருக்கணும், போனால் போகிறதுக்கு நான் என்ன இவ இவ வச்ச பொட்டிப்பாம்பா? இல்லை இவ ஊதுற ம மகுடிக்கு அடங்குறவனா நான்?
ஏன் நீ மட்டும் இருந்துக்க அந்த வீட்டுல, அவளைதான் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நீ தானே நீ கொடுத்துருக்கீல, இரு. நான் இருந்தா தானே பிரச்சனை.
அப்போ நீ கிளம்பி போகிறேங்கிறியா?
நான் போயிருவேன், போறேன் இல்ல போயிருவேன்,
ஆ எப்படி போவ? பஸ்ஸில் தான் போகணும்.
நான் எதுலயோ போயிருவேன்.
திருப்பி யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆகி அங்கேருந்தே ஓடி.
எவனையும் வர சொல்லி வண்டியில கூட போவேன், கார்ல கூட போவேன். நீ யாரு கேட்கறதுக்கு? நீ என்ன எனக்கு புருஷனா?
அப்போ பிள்ளைகளை யார் கூப்பிட்டு போகிறது?
அந்த மாதிரிலாம் உனக்கு தேவை. நீ படுத்து பத்தியா?
என்னடா இவ்வளோ தூரம் ஆவேசப்பட்டு கோவப்படுற அளவுக்கு இங்கே ஒன்றுமே நடக்கலையே. ஏன் இப்போ என்ன, ஒருத்தவங்க இப்போ ஒருத்தவங்க ரோட்டில் திரியிறாங்க ஒரு அனாதையா, அவங்களுக்கு நம்ம அடைக்கலம் கொடுக்குற மாதிரி நினச்சி தான் நான் அவளுக்கும் அடை.
என் புருஷன் தான் ரோட்ல திருறேன். ஆனா கூட்டி வந்து அடைக்கலம் கொடுக்கவா? ஏத்துக்கிறியா?
பாலவிநாயகத்துக்கும் சுமிக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆமா ஆமா,
நான் ஏன் பாலவிநாயகம் அவன் ஆம்பளை, அவனா சொந்த காலில் நிற்கிறவன்.
பாலவிநாயகி உனக்கு சம்மந்தம் இல்ல. ஏன் புருஷன் ரோடு ரோடா சுத்துறான், கஷ்டப்படுறேன். நான் கூட்டி வந்து அடைக்கலம் கொடுக்குறேன். இதே மாதிரி பொத்திக்கிட்டு அங்கிட்டு போய் இங்கிட்டு வா. நான் உன்னைய பார்த்துக்கிறேன், அவனையும் பார்த்துக்கிறேன்.
அப்படி உள்ளவே உன் குடும்பத்தை அவன் பார்த்துருக்கணும்.
யாது
பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு நாளைக்கு ஐநூறு அறுநூறு சம்பாதிக்கிறானா
அவன் இழுத்து சொல்றான்னா அப்புறம் நல்லா கேள்வி கேட்பேன். அன்னைக்கே நல்லா கேட்டுவிட்டியா, வாயை மூடிக்க. அவனை இழுக்காத இழுக்காத. அங்க உட்காந்து பேசுறதோட நீ படிங்க உட்காந்து பேசி அசிங்கப்பட்டுறாத.
என்ன? எங்கே உட்காந்து பேசினாலும் அவன் அங்கே உட்காந்து பேசினா அவள் பஞ்சாயத்து பண்ணுறா, இங்கே உட்காந்து பேசுனா நீ பஞ்சாயத்து பண்ணுற.
நீ என்ன மயிறு, நீ என்னதுக்கு பாவ அவனை இழுக்கிற? அவனை இழுத்தேன்னா அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க. நீ உனக்கு என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசு.
என் மரியாதையை நான் காப்பாற்றிக்கிடுவேன், எனக்குன்னு சுயமரியாதை இருக்குது.
காப்பாத்திக்கிட்டு அப்படியே அவனை பத்தி பேசாத. என்னைய பேசுறியா அதோட நிப்பாட்டு.
உன்னையே தான் பேசிக்கிட்டு இருந்தேன், நீ தான் பாலவிநாயகத்தை இழுத்தப்ப.
பெத்த பிள்ளையவே உன்னை உன்னை பாக்குறதுக்கு வக்கில்ல, ரோட்ல விட்டுருச்சுக்க. நீ பேசுற அடுத்த வீட்டு பிள்ளைய.
இங்கே பாருங்க, என் பெத்த பிள்ளைய என்னைய பார்க்கலங்கிறது இவளுக்கு தெரியுமா? என் பிள்ளைய இப்பயும் சொல்கிறாங்க, வர்றதா இருந்தால் மொத்தமாக வாங்க.
ஆமா ஆமா, இல்லைன்னா கூப்பிட்டு வந்து உனக்கு விருந்து போட்டுருவாங்க. ம், அதை தான் சொல்றேன், மொத்தமா கிளம்ப தான் சொல்றேன்.
திருப்பி வந்துக்கிட்டு அவங்க அழுதாங்க, அவங்க கண்ணீர் விட்டாங்க, சிக்கானி இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லி கதறினாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி போனீங்கன்னா,
இதை நான் கேட்கறேன், இதை ஏன் நீ சும்மா சும்மா சொல்லிக்கிட்டு இருக்க?
நீ சொன்னது தானே சொல்கிறேன், நீ தானே உன் வாயால் சொன்ன.
சும்மா சும்மா எதுக்கு நான் அழுதே அழுதேன்னு சொல்ற? நான் அழுதுகிட்டு இருக்கேனா? அப்ப
அப்புறம் அன்றைக்கி எங்கள் அம்மா அன்றைக்கி இதில் பாத்தியா ஓதுன அன்னைக்கு நீ என்ன பண்ண?
எத்தனை மாசம் ஆச்சு உங்க அம்மாக்கு?
சாமான்களெல்லாம் தூக்கிட்டு போகும்போது என்ன பண்ண?
உங்க அம்மாவுக்கு பாத்தியாவது எத்தனை மாசம் ஆச்சு?
ஒரு நாலு செப்டம்பரு.
இப்ப வரைக்கும் அழுதனா? நீ அவளை கூட்டிட்டு வந்து வச்சதுக்கு அழுதனா?
ஏன் இப்போ வரைக்கும் அழுகாமல் இருக்கேன்னா அதுக்கு நான் உன் கூட இருக்கிறது தான் காரணம்.
இல்ல குடும்பம் எடுத்தா போய் இங்க நீ வள வளன்னு பேசுனீன்னா அப்புறம் நான் புண்ணுலே மிதிச்சிருவேன்.
நான் கிளம்பி போனேன்னா
இனிமே மத்த இடத்துல மிதிக்க மாட்டேன்.
புண்ணுல மிதிப்பியா?
இனிமே புண்ணுல மிதிச்சு உன்னை படுத்த படுக்கையில ஆக்கி அவங்க நூத்தி எட்டு வர சொல்லி ஏத்தி விட்டுருவேன். என்னை கோவத்தை சீண்டாத.
ஒரு பொம்பளை எவ்வளோ தூரம் ஆக்ரோஷமாக பேசுகிறா பாருங்கடா. நானே புண்ணு வேதனையினால் வலினாலையும் எங்கேயும் போகிறதுக்கு இடம் இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அவளும் அங்கிட்டு சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு போயிட்டாலேன்னு சொல்லி விண்ணு விண்ணுன்னு அப்படியே வலிச்சு தள்ளுது. ஆ அப்போ இவ எப்படி மைனஸ் பாயிண்டில் இவளை ப்ளஸ் ஆக்க பார்க்குறா, அதில் ஏறி மிதிப்பாளாம். அப்போ என்ன அர்த்தத்தில் இவள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா? இவளுக்கு நல்லது செஞ்சோம் பார்த்தீங்களா, கெடாக்கறியாக வாங்கி போட்டு நாட்டுக்கோழியாக சூப்பு வச்சு கொடுத்ததுக்கு என்னை அதில் மாத்திரம் இல்லை, இன்னும் வேறு எது எதில் வேணாலும் மிதிப்பா. அந்த அளவுக்கு இவளை நான் வளர்த்து வச்சுருக்கேன். இந்த ஒரு பப்புக்கு இருக்கிற விசுவாசம், ஒரு நாலு பேர் வந்தால் கூட என்னம்மா நாட்டுக்கோழியா, ஆ வா குடுமா கொண்டு வந்து, இந்த கோழி வந்துருச்சு குழம்பு வைக்க போகிறேன். நான் என்னமோ கோழிக்கும் இந்த குழம்புக்கும் செத்து போய் இங்கே உட்காந்துருக்கிற மாதிரி இவன் நினைக்கிறான். நான் அதெல்லாம் கிடையாது. இப்போ அந்த பிள்ளைக்கு கூட ஏம்மா காசு அவகிட்ட வாங்காதம்மா, நான் போட்டு விட்றேம்மா, யார் காசுலையும் நான் சாப்பிட விருப்பம் இல்லை, பணம் என்கிட்ட வாங்கிக்க,
என் நம்பர் தெரியுமா?
நான் போட்டு விட்றேம்மா, உன் நம்பர் இல்லாமல் யாருக்கும். எவ்வளோம்மா கோழிக்கு?
எவ்வளோக்கா? ஆயிரம் ரூபாயாங்க.
ஆயிரம் ரூபாயா? என்ன ஒன்றரை கிலோ கோழி ஆயிரம் ரூபாயா? ஒரு கிலோவே முந்நூற்றம்பது ரூபா தானே. எவ்வளவு?
முன்னூத்தம்பது மட்டுமே.
முந்நூற்றம்பது ரூபா. நீ என்கிட்ட வாங்கிக்க, எந்த நாய்கிட்டையும் காசு கேட்காத. நாட்டுக்கோழி என் காசில் நான் சாப்பிட்றேன், இந்த நாய் காசுலையும் சாப்பிட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
ஏய், இத்தனை நாள் அந்த நாய் வாங்கிட்டானா கண்ணே தின்னா நீயா காசு போட்டேன்னு கேளு.
அந்த இதெல்லாம் கேட்காத. ஏம்மா நீ கிளம்புமா, நான் பார்த்துக்கிறேன்.
வருஷம் மட்டும் தான் மாறுது, நம்ம மாற.
வருஷம் மாத்திரந்தாம்மா மாறுது, நம்ம மாற மாட்டோம், நம்மளை சண்டையும் ஓயாது.
போடா வெண்ண, காலைல நான் சொன்ன டைலாக்கா அவன் சொல்லிட்டு போறான். நீ என்ன அந்த டைலாக் பேசுறியா?
வேறு உன் காசில் நான் திங்கலை, என் காசில் நான் திங்க போகிறேன்.
ஏந்தா இந்த கறி உன் காசு வாங்கினது செஞ்சு சாப்பிடு போ, ஓடு.
இதை என்ன பண்ண சொல்கிற? ஏன் இதை செஞ்சு கொடுக்கறது கூட உனக்கு துப்பு இல்லையா?
நாலு பாக்கெட் தயிரை வாங்கி நான் நேற்று சாப்பிட சோறு வச்சுட்டு தயிரை வாங்கி தின்னுக்குறோம். வேலையை பாரு.
தயிர் வாங்கி திங்க போறியா?
நீ ஏன் செஞ்சீங்க?
மயிர் மாதிரி பேசாதவா, கிளம்பு, வேலையை பாரு. இதை காட்டுனா அது வேறு ஏதாவது ஆகும். சரி இந்தாங்க. சரிங்க மக்களே, எனக்கும் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, கால் விண்ணு விண்ணுன்னு தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஆறு மணி லைவில் சந்திப்போம். ஏன்னா வருஷப்பிறப்பு அதுவுமா வீட்டில் தான் சோறாக்கணும், ஏதாவது கவிச்சி வை நான் சொன்னதுக்காக இப்போ வைக்கிறா. இல்லைன்னா அவள் சைவம் தான் வைக்கிறேன்னு சொன்னால் என் புண்ணுக்காகவும் எனது கால் நலத்துக்காகவும் என் உடல் நலத்துக்காகவும் தான் இந்த கோழிக்கறி. சரியா? யாரும் கோச்சுக்கிறாதீங்க. ஆறு மணி லைவில் சந்திப்போம். பாய்.